காரைக்காலை சேர்ந்த பதிமூன்று மீனவர்களை துப்பாக்கிச்சூடு நடத்தி இலங்கை கடற்படை சிறைப்பிடித்துள்ள நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலை சேர்ந்த மீனவர்கள் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் மீனவர்களின் விசைப்படகுகளை சுற்றி வளைத்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த மீனவர்கள் கரைக்கு திரும்ப முயன்றனர். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் திடீரென இலங்கை கடற்படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் ஒரு படகிலிருந்த இரண்டு மீனவர்கள் காயமடைந்தனர். பின்னர் அந்த படகையும் அதில் இருந்த பதிமூன்று மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து சென்றனர். துப்பாக்கிச்சூடு குறித்து தகவல் தெரிவிக்க பலமுறை முயன்றும் இந்திய கடற்படை கண்டுகொள்ளவில்லை என மீனவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
காரைக்காலை சேர்ந்த மெதிலான் போட் என்ற படகுகிட்ட வந்து ஸ்ரீலங்கா கடற்படை துப்பாக்கி சூடு பண்ணாங்க. துப்பாக்கி சூடு பண்ணி இரண்டு மீனவர்கள் மேலே துப்பாக்கி புல்லட் பாய்ஞ்சிருச்சு. பாயவும் நாங்கள் இருபது விசைப்படகும் வலையை வெட்டி விட்டு ஓடியாந்துட்டோம். அந்த கோடியார இழுத்துருந்தப்ப மெதிலன் என்ற போட்டில் மட்டும் வந்து நே இரண்டு நேவி வந்து ஏறிட்டாங்க. ஏறி இரண்டு பேருக்கு புல்லட் பாய்ஞ்சவும் எல்லாரையும் இழுத்துட்டு போயிட்டாங்க.
கைது செய்யப்பட்ட மீனவர்கள் விசாரணைக்காக காங்கேசன் துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். காயமடைந்த இரண்டு மீனவர்கள் யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிறைப்பிடிக்கப்பட்ட படகு ஆனந்தவேலு என்ற மீனவருக்கு சொந்தமானது. அவரது படகு ஒன்று ஏற்கனவே இலங்கை கடற்படையால் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் தற்போது மீதமிருந்த மற்றொரு படகும் சிறைப்பிடிக்கப்பட்டதால் உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக நேற்று முன்னாள் முப்பத்து நான்கு ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்தது. இந்த நிலையில் மேலும் பதிமூன்று மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்ட நிகழ்வு கடலோர கிராமங்களில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.